போற்றும் தலைமைக்கும் பெண்ணிய சிறப்பிற்கும் பெருமை ஆளுமைகளுக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். அடர்ந்த இறுக்கம் அடிமையை தூண்டும், ஆர்ப்பரிக்கும் சிந்தை ஆசையை தூண்டும், இழிவான இரக்கம் இச்சையை தேடும், ஈரமான இதயம் ஈகையில் வாழும். உலகு தோன்றலில் இயற்கை அன்பே, ஊரும் உறவும் உனது அன்பிலே. எங்கும் அழிவு சுயநலம்தானே, எங்கும் அழிவு சுயநலம்தானே. ஏக்கம் வழிந்து எதிரியை நிரப்பும், ஏக்கம் வழிந்து எதிரியை நிரப்பும். ஒழுக்கம் என்பதே உயர்ந்த அன்பில், ஒழுக்கம் என்பதே உயர்ந்த அன்பில், ஓடும் நதியும் உயிரின் அன்பில். ஔவையின் அன்பே எளிய தமிழ்தான், ஔவையின் அன்பே எளிய தமிழ்தான். அஞ்சனை கூட உயிர்மை அன்புதான். அகமும் புறமும் அன்பில் நிரப்பி, அகமும் புறமும் அன்பில் நிரப்பி, செருக்கை வீழ்த்தி செழுமை படைப்பாய். இருப்பு என்பதே அன்பு மட்டும்தான், இருப்பு என்பதே அன்பு மட்டும்தான். இயற்கை என்றும் அன்பிலே நிறுத்திடு. அன்னை தந்தை போற்றி வாழ்ந்திடு, அன்னை தந்தை போற்றி வாழ்ந்திடு. ஆறுதல் தந்து மனிதம் காத்திடு. சீண்டல் நீக்கி சிறப்பை காப்பாய், சீண்டல் நீக்கி சிறப்பை காப்பாய். ஆண்டவன் இங்கே அறமாய் நிற்பான். வண்ணப்பூக்கள் வரிசையில் இருக்குது, வந்திடும் நறுமணம் மனிதம் நுகர. உயர்ந்த சிகரம் கொட்டும் அன்பும் அருவிதான். உலகில் எல்லாம் விற்பனைக்குண்டு, உலகில் எல்லாம் விற்பனைக்குண்டு. எந்திரம் தேடியே நீயும் எந்திரமானாய், எந்திரம் தேடியே நீயும் எந்திரமானாய். மந்திரம் நீக்கி மயக்கம் தீரும். சுதந்திரம் கூட காந்தியன் அன்புதான், சுதந்திரம் கூட காந்தியன் அன்புதான். தந்திரம் செய்யும் தடையை உடை, தந்திரம் செய்யும் தடையை உடை. தாய்மை அன்பில் உலகே வளரும், தாய்மை அன்பில் உலகே வளரும். தளராத உழைப்பு அன்பை தூண்டும், தளராத உழைப்பு அன்பை தூண்டும். தயங்காத வீரமும் அன்பே இலக்கணம், தயங்காத வீரமும் அன்பின் இலக்கணம். தரமான வாழ்க்கை தருவது அன்பு மட்டுமே. நன்றி, வணக்கம், வாழ்க.